ஒரு மாநாட்டை நடத்திவிட்டு ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி நேரடியாக முதலமைச்சர் என்று ஒருவர் கூறி வருவதாக தவெக தலைவர் விஜயை அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ விமர்சித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பயணத்திற்கு உரிய அனுமதி கோரி மதுரை மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் உள்ள உதவி ஆணையாளரிடம் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ, சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் உள்ளிட்ட அதிமுக பிரமுகர்கள் கூட்டாக மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய செல்லூர் ராஜூ, தவெக தலைவர் விஜய் அரசியலில் நிறைய பாடம் படிக்க வேண்டியுள்ளதாக விமர்சித்தார்.
ஆக இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் தான் இன்றைக்கு தமிழகத்துடைய அனைத்து தரப்பு மக்களுடைய இன்னைக்கு விரும்பக்கூடிய தலைவர். இன்னைக்கு திடீர் திடீர் சாம்பார், திடீர் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இன்னைக்கு விஜய் வந்து எடுத்த உடனே இன்னைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் கோட்டைக்கு தான் இருந்தேன். ஏதோ ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் சொல்லுவாங்க, ஏப்பா தம்பி ஒரு ஒரு நடிகரை பார்த்து கேட்பாங்க, வா நீங்கள் ஏதாச்சும் படத்தில் நடிக்க வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரி கதாவசனம், எது சிரி, என்ன மாதிரி உனக்கு வேஷம் வேணும்டா, சிரிப்பு நடிகரா? ஆ சிரி, ஆ காதல் படம் நீங்களே சொல்கிறீங்க, எங்களை காட்டிலும் நீங்கள் தான் கரெக்டாக இருக்கு.
காதல்.
அந்த படத்தில் சொல்கிற மாதிரி அவர் சொல்லுவான், இது ஒரு நகைச்சுவை நடிகர் இல்லை துணை நடிகர் அப்படி கேட்டுட்டு வரும். நோ நோ, ஒரு வில்லன் அப்பா, நோ, ஸ்ட்ரெயிட்டாக கதாநாயகன் தான். அது மாதிரி நம்ம விஜய் வந்து அடுத்து இப்போ வந்து அவர் கதாநாயகனா இருக்காரு. அது மாதிரி அவர் படிக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கு. புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா அவர் ஒப்பிடுவதே தவறு.